இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதர் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சனிக்கிழமை ஆதி சக்தி வாய்ந்த கால பைரவரின் ஜென்மாஷ்டமி. வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை துன்பங்களும் விலக பைரவரை விரதமிருந்து எப்படி வழிபாடு செய்வது என்பது பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மக்களே, பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். முக்காலத்தையும் தன் கையில் வைத்துக்கொண்டு இந்த உலகத்தையே காத்து கொண்டிருக்கும் மகா சக்தி வாய்ந்த கால பைரவர் அவதாரம் எடுத்த நன்னாள் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதி. அதாவது இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி கால பைரவரின் ஜென்மாஷ்டமியாக அற்புதம் வாய்ந்த நாளாக சொல்லப்பட்டுள்ளது. சனீஸ்வர பகவானுக்கு குருவாக திகழ்பவர் கால பைரவர். ஆக சனி தோஷம் உள்ளவர்கள் சனிக்கிழமையில் வந்திருக்கும் இந்த அஷ்டமி திதியில் கால பைரவரை வழிபட மறக்கவே கூடாது. சிவனின் அம்சமாக இந்த பூலோகத்தில் அவதரித்த கால பைரவர் பிறந்த இந்த தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று நாம் எந்த வரங்களை அவரிடம் கேட்டாலும் அது உடனே கிடைத்துவிடும். இந்த சனிக்கிழமை கால பைரவருக்கு எப்படி விரதம் இருப்பது, எப்படி பூஜை செய்வது என்பது பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்தந்த பிரச்சனை உள்ளவர்கள்தான் கால பைரவரை வழிபட வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, சனி தோஷம் இருந்தாலும் சரி, திருமண தடை இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் தேவை என்றாலும் சரி, மன கஷ்டம் பண கஷ்டம் எது இருந்தாலும் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமியில் விரதத்தை கடைபிடிக்கலாம். நிச்சயம் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு கூட சீக்கிரத்தில் விடிவு காலம் பிறக்கும். சனிக்கிழமை அன்று அதிகாலையிலே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பைரவரை மனதார நினைத்து ஓம் பைரவாய நமஹா என்ற மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப விரதத்தை மேற்கொள்ள வேண்டியது அவரவர் விருப்பம். சனிக்கிழமையில் வரும் ஜென்மாஷ்டமியில் அன்று முழுவதும் எதுவுமே சாப்பிடாமல் விரதம் இருக்க முடிந்தால் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள், மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்கள் மூன்று வேளை சாப்பாடு சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. சனிக்கிழமை அன்று பைரவர் சன்னதிக்கு சென்று மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் வேண்டுதல் நிறைவேற பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஐந்து மண் அகல் விளக்குகளை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், நெய், விளக்கெண்ணெய் ஒவ்வொரு விளக்கிலும் தனித்தனியாக ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு எண்ணெயோடு மற்ற எண்ணெயை நிச்சயமாக கலக்கக்கூடாது. அஞ்சு மண் அகல் தீபங்கள் ஐந்து எண்ணெய்களை தனித்தனியாக ஊற்றி திரி போட்டு பைரவர் சன்னதியில் மேற்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். பைரவருக்கு வடமாலை சாத்தி வழிபடலாம். தயிர் சாதம் நேவேத்தியமாக வைக்கலாம். முந்திரி பருப்பு, சர்க்கரை பொங்கல் நேவேத்தியமாக வைத்து அர்ச்சனை செய்துவிட்டு அங்கு வரும் பக்தர்களுக்கு இந்த பிரசாதத்தை விநியோகம் செய்யலாம். பைரவருக்கு செவ்வரளி பூவால் அர்ச்சனை செய்வது மிக மிக சிறந்தது.
ராகு காலத்தில் பைரவர் வழிபாடு மிகவும் சிறப்பானது என்று சொல்லுவார்கள். சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை ராகு கால நேரம் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களால் முடியும் பட்சத்தில் கோவிலில் அமர்ந்து பைரவருக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது மேலும் சிறப்பினை தரும். தீராத கடன் சுமையால் அவதிப்பட்டு வருபவர்கள், ஏவல் பில்லி சூன்யம் மற்றும் கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் சிக்கி தவிப்பவர்கள், எதிரியின் தொல்லையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஜென்மாஷ்டமி தினத்தில் மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலனடையலாம். உங்களுக்கான பைரவரின் காயத்ரி மந்திரம் இந்த திரையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பைரவர் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து வாருங்கள். நான் மேல் சொன்ன எல்லாவற்றையும் விட வழிபாடுகளில் மிக மிக முக்கியமான ஒன்று மன தூய்மை. சுயநலமில்லாத, அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத மனதோடு இரு கையை கூப்பி பைரவரிடம் மனதார வேண்டுதல் வைத்தாலும் சரிதான், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை பைரவர் தீர்த்து வைப்பார் என்பதில் ஒரு துளி அளவும் சந்தேகமே இல்லை. சனிக்கிழமை அன்று அனைவரும் பைரவர் வழிபாட்டின் மூலம் பலன் பெற வேண்டும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.